நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வாழைப்பழ கலவை. அதாவது காலை உணவுங்கிறது நம்மளுக்கு எவ்வளோ முக்கியங்கிறது தெரியும். அதே சமயத்தில் வேலை அதிகமாக இருக்கிறவங்க இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்னால் சைடு எஃபெக்ட், அதாவது புளிச்ச ஏப்பம், தூக்கம் வர்ற மாதிரி ஃபீலிங்ஸு இதெல்லாம் அவங்களுக்கு வராது. பட் ஆனால் நம்மளையும் சில பேர் கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்கிறவங்க இருக்கோம், வீட்டில் இருக்கிறவங்க இருக்கோம். அந்த மாதிரி ஆட்கள் வேலை கம்மியாக இருக்கிறவங்க அதே அளவுக்கு பூரி, பொங்கல் அப்படி சாப்பிட்டோம்னா புளிச்ச ஏப்பம், தூக்கம் வர்ற பிரச்சனையை நம்ம குறைக்கணும்னா அதனால் வர்ற வலிகள் அதெல்லாம் நம்ம குறைச்சிக்கிடணும் அப்படின்னம்னா இந்த மாதிரி சிம்பிள் உணவை காலை வேளையில் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் ஒரு 3 ஏலக்காய் போட்டு அரைச்சி பால் எடுத்தது, அதில் சிம்பிளாக ஒரு வாழைப்பழம், ஒரு 5 பேர்ச்சம்பழம், அவ்வளோ போதும். இதில் தேனோ ஜீனியோ எக்ஸ்ட்ரா எதுவுமே கலக்க வேண்டாம். இதை மட்டுமே காலையில் குடிக்கணும். சாப்பிட்டுட்டு இதை உடனே குடிக்கிறதெல்லாம் தவறு, செமிக்காது. காலை உணவாக இதை மட்டுமே எடுத்துக்கொள்ளும் பட்சத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும், ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடம்புல புளிப்பு ஏறி அதனால வர்ற ப்ராப்ளங்களையெல்லாம் நம்ம தவிர்த்துக்கலாம். ஆனால் இதை சுகர் பேஷண்ட் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவங்களுக்கான உணவு இது அல்ல. மற்றவர்கள் ஃபிட்டாக இருக்கணும், வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இதை குடிச்சிட்டு அப்படியே ஆஃபீஸ் போய் உட்காந்து வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கெல்லாம் இது நல்லபடியாக சூட் ஆகும். காலேஜ் போகிற பிள்ளைங்க எல்லாத்துக்குமே இது நல்ல தரமான உணவு, காலை உணவு. சாப்பிட்டு பாருங்கள். Thank you.